கேஸை சீக்கிரம் முடிச்சுட்டு ஃபைல் அனுப்பிச்சு வை. ம் ம்
ஹலோ, எஸ்பி ஹரிஹரனா?
ஐயா சொல்லுங்கய்யா.
வள்ளியூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க அத்தனை போலீஸோட டீட்டெயில்ஸ் வேணும்.
சரிங்கய்யா.
பர்டிகுலரா அந்த இன்ஸ்பெக்டரோட டீட்டெயில் வேணும்.
சரிங்கய்யா, கண்டிப்பாக அனுப்பிச்சிடுறேன். Thank you. ம் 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 ஓகே.
குடிக்காத குடிக்காதுன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. இவனுங்களும் கடையை மூட மாட்டேங்கிறாங்க, அவனுங்களும் குடிக்கிறத நிறுத்த மாட்டேங்கிறாங்க. உலகம் இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. ம். செல்வே, மணி எட்டாவது, இன்னும் கிளம்பலாமா?
கிளம்பணும்ப்பா, இப்ப கம்பெனி பக்கத்துல தானேப்பா இருக்கு.
ஆமா, எதுக்கு ரெண்டு டவுன் பாக்ஸு?
உங்களுக்கு ஒன்று, சுகுமாருக்கு ஒன்று.
சுகமா இருக்கா? ஏன் ஏன்ல
ஆமாப்பா, நானும் உங்கள் கூட வேலைக்கு வரேன். லீவு நாள் வீட்டில் சும்மா தானே இருக்கேன்.
அதுக்குன்னு இந்த வேலைக்கா? டே, என்னல இது?
ஏன்பா, ஏன் இந்த வேலைக்கு என்ன குறைச்சல்? படித்தவங்களாம் அந்த வேலை செய்யக்கூடாதா?
ஏய், நீ நல்லா படிப்பேன்னு எனக்கு தெரியும்பா. உன் நல்லது தான் சொல்கிறேன். செல்வியை பாரு, அவளுக்கு படிப்பே எடுபடல, அதான் பத்தாம் கிளாஸ் நிறுத்திட்டேன். இந்த சாந்து செட்டிலாம் நீ தூங்கக்கூடாது. உன்னை நம்பி தான்டா நாங்களாம் இருக்கோம். உன் படிப்புக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு கடனமாயிருக்கேன்.
காலேஜ் திறக்க ஒரு வாரம் தானே இருக்கு, அது வரைக்கும் தான் வரப்போறான்.
நல்லா எடுத்து சொல்லுங்கம்மா. இந்த உலகத்தில் சும்மா இருந்து எதையும் சாதிக்க போகிறது கிடையாது.
என்னமோ பண்ணுங்க, நான் சொல்கிறது சொல்லிட்டேன். இல்லை சும்மா நீ பஸ்ஸில் வந்துடு, நான் சைக்கிளில் போகிறேன்.
ம் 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 ம்
ஆ மாமா.
கொத்தனாரே, இன்னைக்குள்ள வேலை முடிஞ்சிருமா இல்ல நாளைக்கு இருக்குமா?
அம்மா, இன்னைக்கு முடிஞ்சிருமா?
சரி, மேல ரூம்ல செவுரு விரிசல் விட்டுருக்குது, அதை அடைக்க சொன்ன அடைச்சிட்டீங்களா?
இதை இப்போ பண்ணிடுறேம்மா. ஏ சுகுமார,
என்னப்பா?
மேலே செவுத்துல ஏதோ விரிசல் விட்டுருக்கான், என்னன்னு போய் பாரு.
ஆ சரிப்பா.
ஐயோ.
ஏய், யாரா நீ?
ஆ
இங்க என்ன பண்ற? மா மா,
ஏய், நான் தாண்டி வர சொன்னேன், அதான் வேலைக்கு வந்திருக்காங்க.
எங்க வச்சுன்னு தெரியலையே.
பா செம்ம.
ம் okay. Mummy good morning.
Good morning. இந்தாடி, உங்க அக்காவும் கல்யாணம் பண்ணி போயிட்டா. இவ்வளவு சொத்துக்கும் எனக்கு பிறகு நீ தான் வாரிசு. இப்ப படிச்சு நீ என்னத்த கிழிக்க போற? பேசாம நம்ம கடைய பார்த்தா போதும்.
மா, எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே காலேஜ் போறாங்க, நானும் போகணும். இல்லனா இவ்ளோ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு படிக்கலன்னு ஊர்ல தப்பா பேச மாட்டாங்க.
அம்மா, பாப்பா படிக்குதுன்னு ஆசைப்படுது, மேலே படிக்கட்டுமேம்மா.
அது இல்ல முத்து, எனக்கு வயசாயிட்டே போகுது இல்ல, எனக்கு அப்புறம் இவளை யார் பாத்துக்குவா?
ஆ ஆ ம்
அம்மா, நீ எதை வேணா சொல்லு, நான் மூணு காலேஜ் செலக்ட் பண்ணிருக்கேன், எதுலயாவது என்ன சேர்த்து விடு.
இங்க பாருடி, இவரு கொத்தனாரு, இவர் பையன் இவர் வேலையை தானே செய்யறான். ஐயா கொத்தனாரு, நீங்களாவது இவளுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்களேன்.
ஆ சரிதாம்மா, பாப்பா சொல்றது நியாயம் தானே. இவனும் சும்மா இல்லைம்மா, காலேஜில் படிக்கிறான். பரீட்சை லீவுன்றதுனால இப்போ ஒத்தாசைக்கு வந்திருக்காம்மா.
அப்படியா?
பாத்தியாம்மா, இப்பவாச்சும் கையெழுத்து போடுறியா?
சரி, உன் ஆசையை நான் நிறைவேற்றி வைக்கிறேன், நீ நல்லா படிக்கணும் சரியா?
ஆ சரிம்மா.
எல்லாம் மறக்காம எடுத்துக்கிட்டியா?
ம் எடுத்துக்கிட்டேம்மா.
சரி, பார்த்து ஜாக்கிரதையா போயிட்டு வா.
ஓகேம்மா, போயிட்டு வரேன், பாய்.
ஏல, ஃபஸ்ட் இயர் பொண்ணுங்கெல்லாம் வருது.
ஆ ஆ
இந்த தடவை ஒரு சூப்பர் ஃபிகரை உஷார் பண்ணி ஆகணும்.
உஷார் பண்றது இருக்கட்டும், உனக்கு எத்தனை அரியர் இருக்குன்னு தெரியுமா?
இல்லை, காலேஜ் ஓப்பன் பண்ணதுலேருந்து அரியர் அரியனால சைக்கிள்னா ரெண்டு வீல் இருக்கும், செமஸ்டர்னா ரெண்டு அரியர் இருக்கும்ல.
இல்ல, எதை எதோட நினைச்சு பேசுற?
ஏல அங்க பாருல, ஒரு செம்ம ஃபிகர் வருது.
ஆ
ஒருவேளை பெரிய இடத்து பொண்ணா இருக்குமோ?
ஏய், செம்ம ஃபிகரா இருக்கடா. ஏய் ஆட்டோ, இங்க வா.
ம்
உன் பேர் என்ன?
ம் ம் ஆ
ஏய், நாங்களாம் சீனியரு, பேரை கேட்டா சொல்லிதான் ஆகணும்.
ஆ ஆ
ஆ
வாய் திறந்து பேச மாட்டியா?
ஆ.
ம்.
காற்றின் மொழி ஒலியா இசையா பூவின் மொழி.
ஹே my goodness, நீங்க இந்த காலேஜ் தான் படிக்கிறீங்களா?
ஆமாங்க,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. நான் கெமிஸ்ட்ரி குரூப் தான். லஞ்ச் டைம்ல மீட் பண்ணலாமா?
ம், பாய்.
பாய்.
ஏல, என்னல ஆச்சு உனக்கு? ஏல அப்படி இருக்க?
ரிசர்வ் பண்ணலான்னு பார்த்தா ஆன்லைனில் ஆல்ரெடி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு எப்பயுமே அந்த மொட்டையும் பொண்ணு தான்.
ம், கிறகம்ல, கடைசி வரைக்கும் உருப்பட மாட்டீங்க.
என்ன ஜானி ஒரு மாதிரியா இருக்கா?
இல்லை பிரபு, நம்ம ரத்னவேலு இருக்கான்ல, அவனுக்கு பைக்கை டியூவில் கொடுத்துருந்தேன். ஆறு மாதம் ஆச்சு, இது வரைக்கும் பணமும் வரல. ஃபோன் பண்ணால் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை.
என்னது ரத்னவேலா?
ம்
அவனை பத்தி தெரிஞ்சுமான பைக்கை கொடுத்த? அவன் மேல பல கேஸ் இருக்கு.
ம்
எங்க மேல் அதிகாரிகளை அவனை பார்த்தா திணறாங்க. நீ எதுக்குற வண்டியை கொடுத்த? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்ல. உனக்கு ஒரு ஹெல்ப் வேணா பண்ண முடியும். பனங்குடியில் அவனுக்கு சொந்தமாக ஒரு ஹோட்டல் இருக்கு. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அவன் ஃபேமிலியோட அங்கே வந்துட்டு போவான். புரியுதா? அப்போ மட்டும்தான் நீ வண்டியை தூக்க முடியும். அது ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் தான் நமக்கு இருக்கு. அதை கரெக்டாக பண்ணால் வண்டி திரும்ப வரும்.
ஓகேடி, பாய், நாளைக்கு பார்க்கலாம்.
சரி பாய் டி.
இங்கே ஒரு நிமிஷம் இந்தாங்க, சும்மா பிரித்து பாருங்க.
ஆ, என்னது இது? எனக்கு இதெல்லாம் ஒன்றும் வேணாங்க.
தப்பாக நினைக்காதீங்க, ஷோரூமில் பைக் ஆர்டர் பண்ணியிருந்தேன், ஃப்ரீயாக ஒரு கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க, அதான் இவங்களுக்கு யூஸ் ஆகும்னு கொடுத்தேன்.
ஃப்ரீயாக எது வந்தாலும் கொடுப்பியா? தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணக்கூடாது.
சுகுமார். ம் செல்வி, நீ உள்ளே போமா.
ம்.
தம்பி, இதெல்லாம் வேண்டாம் தம்பி. நீ நல்ல மனசோட கொடுத்தாலும் பார்க்குறவங்க தப்பாக நினைப்பாங்க. புரிஞ்சுதா? நீ கிளம்பு.
சரிங்க.
வாப்பா.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் நிறுத்துங்களேன். இவ்வளோ தூரம் நடந்தேவா காலேஜ்க்கு வரீங்க?
ஆமாம்.
வாங்க ஆட்டோல போகலாம்.
இல்லை பரவாயில்ல, நான் பஸ்லேயே போய்க்கிட்டு தான்.
ஏன், யாருன்னா பார்த்தா எதனா சொல்லிடுவாங்களா என்ன?
பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான், நான் நடந்தே போயிட்டேன்.
ஹலோ சுகுமார். சரி ஆட்டோ எடுங்கண்ணே.
இல்ல உன் ஆளுக்கு ஃபோனை போடல.
போன்லாம் பண்ணக்கூடாதுல்ல, மெசேஜ் தான் பண்ணணும்ல.
ஆ ஆஹா
இப்ப பாரு. ஏய் ஏய், இங்க பாருடா, உடனே கால் பண்றா.
ஆ ஏய் ஆ ஆ
எத்தனை நாள் நான் மெசேஜ் பண்ணியிருப்பேன், ஒரு நாளாவது ரிப்ளை பண்ணாலா? இப்ப ஆயிரம் ரூபாய்க்கு பீஸா வாங்கி தரணும்னா உடனே கால் பண்றா பாரு.
ஆ
இப்ப பாரு. ஹலோ, ஆ சொல் டார்லிங்.
ஹலோ, ஆயிரம் ரூபாய்க்கு பீஸா வாங்கிருக்கியா? எனக்காக வாங்கியிருக்க? இது வரைக்கும் நான் பீஸா சாப்பிட்டதே இல்லை.
வா டார்லிங், நான் டீக்கல தான் வெயிட் பண்ணுவேன்.
இரு இரு வரேன்.
ஏய், நீ ஒன்றும் உங்கள் அப்பா கூட ஒன்றும் வந்துட மாட்டியா?
நான் என் ஃப்ரெண்டு கூட தான் வந்துட்டு இருக்கேன். வாடி போலாம்.
யாரையும் காணோம்.
ஏல, யாருமே இல்லாதான் நம்மளுக்கு நல்லது. வாழ.
ம் ம் இன்னைக்கு வியாபாரம் உருப்பிட்டாப்புலதான்.
பா, ஆயிரம் ரூபா பீஸா.
பைசா ஆயிரம் ரூபாவா? இன்னைக்கு நம்ம பாக்கிலாம் அடவிட போகுது.
ஆயிரம் ரூபா பைசாவா?
யோ, ஒரு டீ போடியா.
வாழு கண்டிப்பா வந்துடுவாளா?
டவரே கிடைக்க மாட்டேங்குது, நீயே ட்ரை பண்ணு. என்னடா ஏதோ ஒரு வாடை அடிக்கிற மாதிரி இருக்கு. ஒருவேளை பீஸால இருந்தா?
இந்தாங்கம்மா.
இல்லையே.
ம் என்னடா இது? ம் பாரு.
ஏய் ஏமா, இது என்ன டீ கடையா இல்ல பீ கடையா? ஏமா பிள்ளை இப்படி உட்கார வச்சு பேலா வச்சுட்டு இருக்கா? ஏயா, இதுதான் கடைக்கு வர்றதே இல்லைன்றது.
ம்
ஏல, குழந்தை எங்க ஆகி போனா உனக்கு என்னல?
ஐயோ ஆரம்பிச்சுட்டாங்களே.
இவனெல்லாம் கடை முன்னாடி வச்சா கடை நல்லா விளங்கும். மீதிய வீட்டுக்கு போய் பாத்துக்கலாம் வாழ.
ம் ஏல மொக்கப்பல, என் வியாபாரத்தையும் கெடுத்து விட்டு ஒரு பொம்பளை என்ன பேச்சு வாங்கிட்டு விடல.
ஏய் ஏய் விடியா ஏய் விடியா விடியா ஏய் விடியா விடியா.
பீஸாவா? பீஸா பீஸா என்னை கெட்ட வார்த்தை எடுத்துட்டு இருக்க. ஏண்டா ராஸ்கல், ராஸ்கல்னுக்கு தினம் என் கடையில வந்து மொக்கைய போட்டு ஏண்டா
இந்த ஆய்க்கு இவ்வளவு பெரிய சண்டையா? நேத்து யாரோ ஆய் இருந்துட்டு போயிருக்கான், அதை யாரும் கவனிக்கல.
ஏ அங்க பாருடி.
ஓசிட்டிய குடிச்சு குடிச்சு என்
விடியா விடியான்னு சொல்றான்ல, விடியா
என்ன சண்டை போட்டுட்டு இருக்கான்?
விட மாட்டேன் இன்னைக்கு.
பீஸா எங்க? பீஸா எங்க?
விடு
பீஸா
அதுவா?
விடியா நவரியா.
என்ன ஒரு கெட்ட நாத்தம் அடிக்குது, இனிமே மூஞ்சில முழிக்காத.
டேய் விடியா விடியா. ஏய் ஏய் விடு விடியா விடியா.
ஐ ஐநூறு ரூபா.
சந்தியா
பீஸா பீஸான்னு சொல்லும் போதே நான் சொன்ன கேட்டியாடி?
ஏ சொன்ன கேட்டியே சந்தியா.
அவளும் பீசாண்டு போறா.